அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் பிறந்தாச்சு. வருகின்ற 4/8/24 அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன விசேஷம்னு நாங்கள் கேள்விப்பட்டோன்னா, மேல்லோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதத்துல தான் பூமிக்கு வந்து நம்முடைய சந்ததியர்கள் எவ்வாறு வாழ்க்கை நடத்துகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து உடனே மனமகிழ்ந்து போவார்களாம். ஆகவே இந்த ஆடி அமாவாசை அன்று நாம் அவர்களுக்கு எள்ளையும் தண்ணீரையும் இறைத்து செய்கின்ற தர்ப்பணத்தை அவர்கள் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்களாம். இதை வரலாறுகள் சொல்கின்றன. ஆகவே இந்த ஆடி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பாக உலகெங்கிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் காகங்களுக்கு நாம் உணவளிக்கிறது ரொம்பவும் விசேஷம்னு சொல்லப்படுறது. அப்படி ஒருவேளை காகங்களுக்கு உணவளிக்க முடியாம ஒரு நிலை வந்தால் நீங்க ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். நீங்கள் விரும்புகின்ற ஏழைகளுக்கு யாராக இருந்தாலும் எந்த இடத்திலும் நீங்கள் அன்னதானம் செய்யலாம். குறிப்பாக இந்த அமாவாசையை பற்றி ஒன்று சொல்லணும்னா உங்ககிட்ட முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 அமாவாசைகள் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய mahalaya amavasya, மூன்றாவதாக தை அமாவாசை. இதில் என்னடா பெரிய சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியோர்கள் சொன்னதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நம்முடைய முன்னோர்கள் மேல் லோகத்தில் இருக்கிறவங்க இந்த ஆடி மாதத்தன்னைக்கு தான் அவங்க கீழே இறங்கி வந்து நம்ம சந்ததியினரை பார்க்க வராங்களாம். அந்த நேரத்தில் ஆடி அமாவாசை நம்ம எப்படி பண்ணுறோம், அது முடிஞ்ச பிறகு மாலை அமாவாசையை நம்ம இன்னும் எவ்வளவு சிரத்தையாக பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, அதுக்கு பிறகு தை அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த திதியையும் ஏற்றுக்கொண்டு, ஆஹா நம்முடைய சந்ததியார்கள் எவ்வளவு சிரத்தையாக எவ்வளவு அருமையாக நம்மை நினைத்து கொண்டு அவர்கள் நமக்கு திதி கொடுக்கிறார்கள் அப்படின்னு மனசு சந்தோஷப்பட்டு நம்முடைய சந்ததியர்கள் சிறப்பாக வாழ வேண்டும், எல்லா நலமும் பெற வேண்டும் அப்படின்னு நினச்சி கொண்டு நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாங்களாம். ஆகவே ஆடி மாசத்துல ஆரம்பிச்சு தை மாசம் வர வரைக்கும் இந்த அமாவாசைகளை மற்ற நாள்ல உங்களுக்கு செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, இந்த நாளில் விட்டுடாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் அந்த இடத்துல செய்யலாம். ஏற்கனவே சொன்னது போல விடாம செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுல என்ன முக்கியமான காரணம்னா, நமக்கு செய்யறது இல்லைங்க, ஒன்று முன்னோர்களுக்கு செய்யறது. அந்த முன்னோர்களுக்கு செய்வதன் பலனாக நம்முடைய வருங்கால சந்ததியினர் நன்றாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு தர்ப்பணம், ஒரு திதி இதுதான். ஆகவே நாம் அவர்களை மனதார நினைத்து அவர்களுக்கு இந்த அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்து அவர்களை நாம் வேண்டிக் கொள்வோம், அவர்களது ஆசைகளை பெறுவோம். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வளமாக வாழ நாங்களும் உங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றிகள், வணக்கம். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்று இருந்தால் தயவு செய்து கமெண்ட்ஸ் காலத்தில் மென்ஷன் பண்ணுங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. We welcome you. All the best and thank you very much.